அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று காஞ்சிபுரம் நகரில் பல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்கள் கட்சியின் குடியேற்ற விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சமீப நாட்களாக எங்களை பற்றி என்னை பற்றி எங்கள் கட்சியை பற்றி சில ஊடகங்களில் அவதூறு செய்திகளை ஒரு சிலர் பரப்பி வருகிறார்கள் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் நிறுத்திக் கொள்ளுங்கள் வேண்டுமென்றே யாருடைய தூண்டுதல் பேரன் பொய்யான செய்திகள் அதைவிட மோசம் அவதூறான செய்திகள் திட்டமிட்டு வேண்டும் என்று பரப்பி வருகிறார்கள் இதை நிறுத்திக் கொள்ளுங்கள் இல்லையே சட்ட ரீதியிலே பல வழக்குகள் உங்கள் மீது தொடங்கப்படும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது முப்பத்தி நாலு ஆண்டு காலம் தமிழக நலனுக்கும் இந்தியா நலனுக்கும் அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே சாதனைகள் செய்து கட்சி உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் இந்தியாவிலிருந்து போலியோவை ஒழித்தது பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாது சட்டத்தை கொண்டு வந்தது இந்தியாவிலிருந்து ஒழித்தது புகையிலை பொருட்கள் எச்சரிக்கை விளம்பரங்களை கொடுத்தது உணவு பொருட்களில் எஃப்எஸ்எஸ்ஏ ஃபூட்ஸ்டேஃபி ஸ்டாண்டர்ட் ஆட் ஆஃப் இந்தியா இந்தியாவுக்கு கொண்டு வந்தது தமிழ்நாட்டிற்கு அத்தனையோ எத்தனையோ ரயில்வே திட்டங்களை கொண்டு வந்தது ஜிப்மர் நிறுவனத்தை தன்னாட்சியாக அமைத்தது தமிழ்நாட்டில் ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜ் அல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜ் ஆக மாற்றி அமைத்தது சேலம் ரயில்வே கூட்டம் என்று எண்ணிக்குள்ளே செல்லலாம் இது நாங்கள் அமைச்சர்களாக இருந்த நேரத்தில் அது பூரண மதுவிலக்கு கொள்கையை கொள்கை ரீதியில் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இப்படி கொண்டே போகலாம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மொழிக்காக தமிழ் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகம் தமிழர் உரிமை இலங்கை பிரச்சனை மேகதாது பிரச்சனை முல்லை பெரியார் பிரச்சனை இப்படி பல மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது நேர்மையான முறையிலே எங்கள் கட்சியை ஐயாவும் நாங்களும் வழிநடத்தி வருகின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கின்ற முதல் அறிக்கையை தான் மற்ற கட்சிகள் பின்பற்றுகிறார்கள் முதல் முதலில் மக்கள் பிரச்சனையில் பாட்டாளி பாட்டாளிமல் கட்சி அங்கே சென்று போராடுகிறது எங்கள் மீது வேண்டுமென்றே அவதூறுகளை அதுவும் குறிப்பாக இவங்க இந்த தேர்தலில் பேரம் பேசுறாங்க வாங்கிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க பேசுறாங்க பேசுறாங்க இதை கொள்ளுங்க இதெல்லாம் அசிங்கமா அது உங்களுக்கு தான் அசிங்கம் ஊடகத்துறை சொல்றதுக்கு அதுல ஒரு சிலர் நீங்க ஊடகத்துறை சார்ந்தவர்களா இல்ல அரசியல் தரகர்களா என்று அந்த அளவுக்கு தரம் தார்ந்த விமர்சனங்களை நிறுத்திக் கொள்ளுங்க அதுல ஒருத்தர் இருக்கிறார் இவர் தான் என்னமோ கூட இருந்து எல்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கூட இருக்கிறார எங்க போனாலும் அவர் கூட வந்துட்டு அவர் பேசுறதெல்லாம் எல்லாம் பார்த்தா இவ்வளவு வாங்கிட்டாங்க அப்படி வாங்கிட்டாங்க எப்படி வாங்கிட்டாங்க ஏன் நீங்க கூட அண்ணா திமுக பத்தியும் சீமான பத்தியும் பேசல பேசுறது இல்ல விமர்சனம் செய்யறது இல்ல நீங்க அண்ணா திமுக கிட்ட இல்ல சீமான் கிட்ட பொட்டி வாங்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா அது சொல்ல மாட்டேன் அந்த மாதிரி விமர்சனம் வைக்க மாட்டோம் பேசுறதா என்ன வேணா பேசுறதா நாங்க நேர்மையான முறையில கட்சி நடத்திட்டு இருக்கோம் பணம் சம்பாதிக்கணும் எப்படி வேணும் சம்பாதிக்கலாம் இன்னைக்கு பேர் வேணும் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் இருக்கிறது பணம் சம்பாதிக்கணும்னா டுபாக்கோ லாபி இது எத்தனை ஆயிரம் கோடி வேணா சம்பாதிச்சிருக்கலாம் குட்கா லாபி எவ்வளவு வேணா சம்பாதிச்சிருக்கலாம் எம்சிஐ லாபி பார்மசூட்டிக்கல் லாபி எவ்வளவு லாபிகள் இருந்து ஆனா எங்களுக்கு நாடுதான் முக்கியம் இளைஞர்கள் தான் முக்கியம் என்ற எண்ணத்துல கடுமையா உழைச்சிட்டு வரும் இன்னைக்கு சுற்றுச்சூழலை பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு கட்சியாவது இருக்கா எங்களை தவிர நீர் மேலாண்மை தெரியுதா விவசாய பிரச்சனைகள் எந்த கட்சியாவது பேசுதா நாங்க பேசுறது இல்ல போராடிட்டு இருக்கிறோம் என்எல்சி நிறுவனத்துக்கு யார் போராடிட்டு இருக்கா அதுல எல்லா கட்சியும் எல்லாம் வாங்கிட்டாங்க அப்படி எங்கேயாவது வந்து சிப்காட்டி நிலம் போராடுறாங்க

ஒரு கூட்டணி என்பது ஏதோ இரு கட்சிகள் சம்பந்தமான செய்தி பிரச்சனை கிடையாது பல கட்சிகள் அந்த கூட்டணியில இருக்கலாம் பேச்சுவார்த்தை அமையணும் அதெல்லாம் ஏதோ எவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு அதுக்குள்ள இப்படி பேசிட்டாங்க அப்படி வாங்கிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்றாங்க இப்படி பேரம் இப்படி வாங்கிட்டாங்கன்னா என்னையா பேசிட்டு இருக்கீங்க பறந்தாழ்ந்து பேசிட்டு இருக்கீங்க இதோட நிறுத்திக்கிங்க அது உங்களுக்கு தான் அசிங்கம் இதுக்கு மேல தொடர்ந்து சட்ட ரீதியிலே நாங்க நடவடிக்கை எடுப்போம் கிரிமினல் ஆக்சன் உங்க மேல உங்க மீது நடவடிக்கை நிச்சயமா நிச்சயமாக எடுப்போம் ஒரு பொய்ய திருப்பி திருப்பி உண்மை பத்து மரம் சொன்னா அது மக்கள் நம்புற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுத்துறீங்க அதனால இதை நிறுத்தி கொள்ளுங்கள் நல்ல ஒரு நேர்மையான ஊடகத்துறை அந்த அப்படின்னு உங்க மனசுல வச்சு நீங்க பேசுங்க எங்களை பத்தி விமர்சனம் பண்ணுங்க நாங்க தப்புன்னு சொல்லவே கிடையாது எங்களுடைய மைய கருத்தியல் எங்களுடைய சித்தாந்தத்தை பத்தி விமர்சனம் பண்ணுங்க என்னுடைய கொள்கைகளை பத்தி விமர்சனம் பண்ணுங்க எங்களுடைய அரசியலை பத்தி விமர்சனம் பண்ணுங்க நிச்சயமா அதை வரவேற்கிறோம் ஏன்னா கொச்சையாக அவதூறாக பொய்யான செய்திகளை பரப்பாதீர்கள் அதனால இதுவரை நிறுத்திக் கொள்ளுங்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான விவாதங்கள் செய்யுங்க அதனால இது ஊடகத்திற்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக இன்று நான் வைக்கின்றேன்